புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஒரு நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடைபெறும் இடைவிடாத மோதலில் வெற்றி பெறுவது நீரோடைதான். அதன் வெற்றி அதன் இடைவிடாத முயற்சியிலும் நம்பிக்கையிலும் தான் உள்ளது. அத்தகைய நம்பிக்கையை உங்களுள் விளைவித்து விருட்சமாக்கி உங்களின் வாழ்க்கைக்கு வெற்றியை தேடித் தருவது ஒன்றே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் சயின்டிபிக் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான Dr.பரணி பால்ராஜ் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
சார், எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறி இப்போ மக்கள் சில பேர்லேயே வந்து திடீர்னு காணா போயிடுறாங்க சார். இருக்கிற மாதிரி இருக்காங்க, திடீர்னு காணா போயிடுறாங்க. அதற்கு காரணம் வந்து கடன் தொல்லையால ஓடி போறவங்களும் இருக்காங்க, காதல் தொல்லையாலையும் இந்த மாதிரி நடக்கிறது, இந்த மாதிரி பல சம்பவங்கள்லாம் நடக்குது. இந்த மாதிரி காணாம போற இதெல்லாம் வந்து ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
தள்ளப்படுறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்னது மாதிரி கடன் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டு வெளிநாடு வெளி மாநிலம் முடியாமல் தாக்கு பிடிக்க முடியாமல் நிறைய பேர்கள் என்னிடத்துல வந்து பார்த்து, இந்த டைம் இந்த பூ உலகத்தில் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, முடியல, கோடிக்கணக்கில் கடன் ஆகிடுது, லட்சக்கணக்கில் கடன் ஆகிடுது. அவங்க வந்து என்கிட்ட வந்து பார்ப்பாங்க, சார் நான் துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை சார், ஆனால் என்னுடைய சூழ்நிலை இங்கே இருக்கவே முடியாது, இப்போ இருந்தால் நான் இறந்துடுவேன் அப்படின்லாம் நிறைய பேர்களுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த காலச்சுவடு வரல, நீ இப்படி இருக்கணும், இந்த மாநிலத்தில் இருக்கலாம், இந்த வடக்கு போகலாம் அல்லது தெற்க போகலாம், இல்லை கிழக்க இல்லை மேற்கன்றது வழிவகுத்து நான் பாதையை வழிவகுத்து 2 ஆண்டுகள் கடந்து மீண்டும் வந்து குடும்பத்தோடு இருந்து கடனெல்லாம் அடைச்சி வாழ்க்கை நடத்தினவர்களும் உண்டு. 9 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் இப்படியெல்லாம் கடந்து கடந்து பலவிதமான பேர்களுக்கு இந்த டைம் நீ தலைமறைவாகணும் அல்லது உங்களுக்கு வேறு ரூபத்தில் பிரிவினை ஏற்படும், இது விதி. நிறைய பேர்களுக்கு வழிவகுத்து கொடுத்து இன்றைக்கி பல நாடுகளில் பல மாநிலத்தில் பல ஸ்டேட்லெல்லாம் மாறி இருந்து, சார் நான் நல்லா இருக்கேன் சார், நான் வந்துட்டேன் சார்.
ஓ, அந்த டைம் போனதுக்கப்புறம் அவங்க நல்லா இருப்பாங்க.
அந்த டைம் வந்து நல்லா இருக்குமா? அந்த டைம் வரலும் ஒரு 2.5 வருஷம், இந்த 3.5 ஆண்டுகள், 4 ஆண்டுகள், 5 ஆண்டுகள்னு சொல்லி இப்போ அந்தமானில் ஒரு தம்பி இதே மாதிரி தான் கடந்த ஃபாஸ்ட்டு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்க வந்தப்போ, நீ பரதேச வாசம் போகணும் சார், நான் எப்படி சார் புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு போய், எப்படி நீ கடன் வாங்கி உன்னால் இருக்க முடியல, நான் சொல்லியா நீ போக போகிற விதி உன்னை. அதே மாதிரி அந்தமானில் போய் ஒரு பேக்கரி கம்பெனியில் போய் ஒர்க் பண்ண சேர்ந்து அந்த பேக்கரி கம்பெனி முதலாளி இவருடைய நன்னடத்தையை பார்த்து அவரே நீயே பார்த்துக்கப்பா, எனக்கு குழந்தைக்கு குழந்தை இல்லாமல் இருக்கு வரமாக வந்திருக்குன்னு சொல்லி 75% லாபத்தை கொடுத்து இன்றைக்கி வந்து அந்த கடனெல்லாம் அடைச்சி திருப்பி எப்படி இருக்கும். அதாவது இங்கே இருக்கையில் நீ இவ்வளோ கடன் வாங்கிட்டு நீ வட்டி கொடுக்கலன்னு சொன்னால் உலகம் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது, உயிரோட சமாதி வச்சிரும். ஒருத்தங்கிட்ட வாங்கியிருந்தா பரவாயில்ல, 2 பேர்கிட்ட கிட்டத்தட்ட 40-50 பேர்கிட்ட வாங்கியிருந்தா அது பெரிய பிரச்சனை. அதாவது கோடிக்கணக்கில் கடன் வாங்கி சாப்பிட்டவங்களாம் ஏப்பம் விட்டுட்டு வீட்டில் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன லட்சக்கணக்கில் சின்ன சின்ன சோளப்பொறி மாதிரி கடன் வாங்கியிருக்கான் பாருங்க, ஐயோ ஒரு 30 பேர் 40 பேர்கிட்ட இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபாய் அவனெல்லாம் உயிரோட சமாதி வச்சிரும். எத்தனை பேர்கிட்ட பதில் சொல்ல முடியும்? அவர்களெல்லாம் கடந்து போய் வந்துட்டு பின்னாடி வந்து கொடுத்ததில் ஆறுன கஞ்சி என்றைக்குமே பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. சூடு ஆறிட்டா, ஏப்பா நீ நல்ல பையன்ப்பா, நீ தங்கமான பையனாச்சப்பா, கடனை எனக்கு திருப்பி கொடுத்துருவேன்னு தெரியும், இதுக்காகப்பா நீ ஊரை விட்டு போன, இப்படி டயலாக்கெல்லாம். அதான் வந்ததுக்கு பிறகு வட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, முதலாவது வந்தது, முதல்ல ஒரு பாதி பகுதியாவது வந்தது, இப்படி சந்தோஷப்படுறவங்கள பார்க்கலாம்.
பணம் கிடைச்சா போதும்.
அந்த அடிப்படையில் கடந்த 2 வாரத்துக்கு முன்னால் கோவையிலிருந்து ஒரு தாய் தகப்பன் என்னை பார்ப்பதற்காக தன்னுடைய மகனுடைய ஜாதகத்தை எடுத்து வருகிறார்கள். அந்த சாட்டு கூட என் கையில் இருக்குது. 16/12/1987 பிறந்தவருமா. பிறந்த அமைப்பு பாருங்கள், லக்னம் வந்து மகர லக்னம். பிறக்கும் பொழுது அவர் வந்து ராசி வந்து துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், கடைப்பகுதி பாதத்தில் பிறந்தவர். அப்போது செவ்வாய் திசை முடிஞ்சது, ராகு திசை முடிஞ்சது, குரு திசை இப்போ நடக்குது. குரு திசையில் ஃபைனல் புத்தி ராகு புத்தி 2021 அவருக்கு பிறந்தது. இப்படி நோட்டை பிரித்தேன், கணக்கு போடுறேன், இந்த பையன் இப்போ உங்களோட இருக்க மாட்டார், என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்ட்டேன். அதாவது இவர் ஜாதகத்துக்கு திருமணம் ஆனாலே வாழ்க்கை மைனஸ். காதலித்து திருமணம் செய்தாலும் சரி, இல்லை பெற்றோர்களாக பார்த்து அச்சலை போட்டு 1000 பேர் ஆசீர்வதித்த கல்யாணமாக இருந்தாலும் வாழ்க்கை தோல்வி அடையணுன்றது விதி. 1 வருடம் காதலிக்கல, 2 வருடம் காதலி, கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் காதலித்தவர். பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி பருவத்திலிருந்து இந்த காதலன் காதலிகள் திருமணம் ஆகும்போது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் தான் காதல் ஸ்தானம், மனசு சம்பந்தமான ஸ்தானம். இந்த 5ஆம் இடம் திருமண பந்தத்தில் முடியும் பொழுது 7ஆம் இடமாக மாறும். அந்த 7ஆம் இடம் தான் கணவன் மனைவி. அந்த 7ஆம் இடத்து அதிபதி ஒரு கேந்திராதிபதி சந்திரன் மகர லக்னத்துக்கு 7 குடையும் தசமகேந்திரத்தில் வலுத்து, இன்னொரு பாவி என்று சொல்லக்கூடிய இளையதாரத்துக்கு உண்டான சங்கமத்துக்கு உண்டான கிரகம் 10ஆம் இடத்திலே. நடைமுறையில் திசை பாருங்கள், குரு திசையில் ராகு புத்தி இவருக்கு. அப்போது 3ஆம் இடம்தான் திரேக போக தாம்பத்திய ஸ்தானம்னு பெயர். அதனோடு ராகு பின்னப்பட்டு இந்த லக்னத்துக்கு 3ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம் பாருங்களேன், லக்னத்துக்கு 8ஆம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம், மரணஸ்தானம்.
8ஆம் இடம் சிம்ம மனைக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறுமாரகத்தில் குருவும் ராகுவும் கொல்லாமல் கொன்று விடுமாம் கிரகங்கள். அப்போது ஒன்று மனைவியை விட்டு பிரிஞ்சு போகணும். கல்யாணம் நாங்கள் எவ்வளோ போராடி கடைசியில் அந்த பெண்ணை தான் அவன் கல்யாணம் பண்ணி வச்சோம். நாங்களே தான் அவங்க சைடும் ஓகே பண்ணி கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளே இவங்க 2 பேர்களுக்கும் மன வேற்றுமை ஏற்பட்டு பிரிந்து வாழ்கிறேன் அப்படின்னு வந்து என் பையன்கிட்ட சொல்கிறான். மீண்டும் போகிறான் வர்றான்ட்டு அதுக்கப்புறம் பெண் வீட்டுக்கு போகிறான். அதுலேருந்து காணவே இல்லைம்மா. கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக எங்கே இருக்கிறான் ஏது இருக்கான்னு பெண் வீட்டில் போய் காட்டா எனக்கு அவனுக்கும் தொடர்பே கிடையாது. எந்த நாட்டுக்கு போனால் எங்கே இருக்கான் எந்த ஊரில் இருக்கான்னு எனக்கு தெரியாதுன்ட்டாங்க. காணா புணமாகணுன்றது விதிப்பயன் இங்கே. இப்போ பாருங்கள், குரு ராகுவோட தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய எண்ணத்தை உருவாக்கும், இல்லைன்னா எஸ்கேப்பிங் மைண்டை கொடுக்கும். அப்போ 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு 8க்கு 8 ராகுவும் குருவும் இருந்தால் உடம்பு வந்து சல்லடையால் தொலைக்கப்பட வேண்டும். இல்லைன்னா எங்கன்னா உளுந்து இறக்கக்கூடிய ஒரு தன்மை அவர் ஜாதகத்தில் இயற்கையாகவே குடிகொண்டிருக்கு. ஏன்னா மாரகத்தில் சந்திரன், மாரகத்தில் செவ்வாய். எப்படி மாரகத்தில் கர்மஸ்தானம் என்று சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்திற்கு 4 மாரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கு. எப்படின்னா சிம்ம மனைக்கு ஸ்திரத்திற்கு 3 8 மாரகங்கள். அப்போ 3ஆம் இடத்துல பாருங்க, சிம்ம மனைக்கு 3ல சந்திரன், சிம்ம மனைக்கு 3ல செவ்வாய், சிம்ம மனைக்கு 8ல ராகுவும் குருவும். அப்போ கரெக்டாக பாருங்க, இந்த 11/1/2025க்கு பிறகுதான் உங்கள் மகனுக்கு ஒரு பிராப்தம் வருது, இந்த சனி புத்தி. அப்போ தான் இருக்கிறாரா இல்லையாங்கிற ஒரு ரிசல்ட்டே உனக்கு கிடைக்கும். அது வர நீ எங்கே வலை வீசி தேடினாலும் உனக்கு அந்த அமைப்பு கிடைக்கவே கிடைக்காது. அப்போ இந்த தசாபுத்தியில் அப்போ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி போகிறது இருக்குது. இதே மாதிரி இந்த கடன் பிரச்சனையால் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கடன் வாங்கி வச்சுட்டு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தலைமறைவாக போகிறது, இது மாதிரி ஆளை வச்சு இந்த தீர்த்து கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய பேர் பிரச்சனையால் இவனை பழி வாங்கியே தீருன்றது இங்கே இல்லாமல் அங்கே நிச்சயமாக வராது. ஒருத்தன் நம்மளை வந்து அடிக்கிறான் உதைக்கிறான்னாலும், இல்லை ஒரு கொலை பழிகள் உழுவுறதுனாலும், இல்லை நம்ம அந்த கொலையில் ஈடுபடுறதுனாலும், இது ஒரு லக்னத்திற்கு 8ஆம் இடம்தான் கொலை பழி சுமத்தக்கூடிய ஸ்தானம். உயரத்திலிருந்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய மலை உச்சியிலிருந்து, இல்லைன்னா தன்னைத்தானே ஆங்கிங் தூக்குமாடி, இந்த மாதிரி ஸ்தானங்கள்லாம் 8ஆம் இடம். திடீர் மரணம், துர்மரணம். இந்த 8க்கு 8 ராகுவும் குருவும் அமரப்பெற்றிருக்கிறது குற்றம்மா. உடம்புகள் என்பது சல்லடையால் தொலைக்கப்பட வேண்டும். இல்லைன்னா கைக்கு விலங்கு போடணும், இல்லைன்னா காலுக்கு விலங்கு போடும். இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டு அவர் வெளியில் போகணுன்றது விதி. இதுவும் இங்கேயே எழுதப்பட்டிருக்கிறது. அட கடன் பிரச்சனையால் நீங்கள் கேட்ட மாதிரி அழகாக இது ஒரு வகையில் போகலாம், இல்லை காதலால், இல்லை கணவன் மனைவி பிரிவினையால், ஏதோ ஒரு பிரச்சனையால், ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா. கொலை பஞ்சமகா பாதகத்துக்கு பயந்து கூட இந்த மாதிரி அமைப்புள்ளவர்களுக்குத்தான் இந்த மாதிரி இருக்கும். இந்த மகர லக்னத்துக்கு 3ல குருவும் ராகுவும் இருந்தால் கொல்லாமல் கொன்று விடுமாம் கிரகங்கள்.
சார், அதாவது ராகுவும் குருவும் வந்து சேர்ந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லியிருக்கீங்க. இது எந்தெந்த லக்னத்துக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு?
அப்படி கிடையாதும்மா. நீங்கள் அப்படி மொட்டையை நம்ம எடுத்துக்க கூடாது. ராகுவும் குருவும் கூடுனா இப்படி எல்லாம் ஓடி போயிடுவாங்கன்னு ஒரு லக்னத்தை மட்டும் வச்சு சொல்ல.
12 லக்னத்துக்கு உண்டான பாவத்தினுடைய அடிப்படையை நம்ம பார்க்கணும். அந்த லக்னத்துக்கு 3ஆம் இடம்தான் உடல். அப்போ அந்த மகர லக்னத்துக்கு 3ஆம் இடம்தான் உடல். கிரகம் குரு, உடல் காரகன் சந்திரன். காரகனும் மாரகத்தில், ஸ்தானாதிபதியும் மாரகத்தில் இருந்ததுனால தான் இந்த உடல் காணாமல் போகணும், கண்ணுக்கு தெரியாமல் நம்ம மறையணும் அப்படின்றது. இறந்த பிறகு மறைந்து தான் ஆகணும். வாழும் காலத்தில் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் மறைஞ்ச இருக்கக்கூடிய பொருள் மறைஞ்சிருக்குதுன்னா அது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் எப்படி ஒரு காணாமல் பொருள் கிடைக்குதோ, சம்மந்தமே இல்லை நேரத்தில் அந்த காணாமல் போனவர்கள் திரும்பி வரக்கூடியவர்களையும் நம்ம பார்க்கலாம். ஒரு 20 வருஷமாக காணோம்ப்பா, என் அண்ணனை காணோம், என் தம்பியை காணான்றவங்க சம்மந்தமே இல்லாத வந்து 19 வருஷம், 20 வருஷம், 22 வருஷம் கழித்து வந்தவர்கள் நிஜ வாழ்க்கையில் காணாமல் போன குழந்தை கூட திரும்பி வர்றதுன்னா அந்த ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய பாக்கியம் அந்த ஜாதகத்தில் இருக்கணும். ஒரு கணவன் மனைவிமா கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண்மணி அவர்கள் கன்னியாலகணத்தில் பிறந்திருக்காங்க. கன்னியாலகணத்துக்கு சுக்கிரனும் 2ல், குரு 9ல் இருக்குது, ராகுவோட கூடியிருக்கு, செவ்வாயும் அங்கேயே இருக்குது, சந்திரனுடைய ஸ்தானமும் அங்கேயே இருக்குது. தசாபுத்தி கணக்கிட்டு பார்க்கிறேன், இரு மாரகத்தில் தொடர்பு. இந்த கன்னியாலகணத்துக்கு 2ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்திலும் கிரகங்கள் இருந்தால் மாரக கிரகம்னு அடிக்கடி நான் கண்டுபிடித்த மாரகம்னு அடிக்கடி சொல்லுவோம்மா. எல்லாரும் அந்த அறிவினி அறவேக்காடு ஜோசியர்கள் 2ல் ஆஹா கிரகங்கள் எல்லாம் இருக்குது, 9 திரிகோணம்னு கிடையவே கிடையாது. இந்த அறவேக்காட்டுத்தனமாக கற்றுக்கொண்டவர்களுக்கு தெரியாது. கன்னியாலகணத்துக்கு 8ஆம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். 8ஆம் இடம்ன்றது என்ன அப்படின்னா மேசமனை. மேசம் என்னன்னா இந்த லக்னத்திற்கு சரமனை. சரத்துக்கு 2 7 மாரகம். இந்த 8ஆம் இடத்திற்கு 2 7 மாரகன்றது 9ஆம் இடமும் இந்த கன்னியாலகணத்துக்கு 2ஆம் இடம் தான் வரும். இதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திடீர் கண்டாதி உபாதைகளை கொடுக்கும், திடீர் அவமானத்தை கொடுக்கும், அதற்கு நிகரான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விடுறதை அனுபவத்தில் பார்க்கலாம். ஒரு பெண்மணி அவர்கள் அழகான தேவதை போன்ற அந்த பெண்மணி அவர்கள் பார்ப்பதற்கு அவ்வளோ ஒரு இது நல்ல வாழ்க்கை வாழக்கூடியவர்கள்னு எல்லாரும் நினைப்போம். ஆனால் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே, அம்மா உதட்டளவில் நீங்கள் சிரிக்கிறீங்க, உள்ளத்தளவில் அழுது கொண்டு இருக்கிறது. உதடுகள் சிரிக்கிறது, உள்ளத்தளவில் அழுவுறீங்கன்னு இதுதான் உண்மை. என்ன அவ்வளோ ஐஸ்வர்யம் பொருந்தி மகாலட்சுமியினுடைய ஸ்தானம் மாதிரி முகம், ஆனால் உள்ளங்கள் அழுது கொண்டிருக்கிறது. வெளி உலகத்திற்காக உதடுகள் மட்டும் சிரித்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த பெண்மணி, அண்ணன் நீங்கள் சொன்னது உண்மை அப்படின்ட்டு, உன்னுடைய மாங்கல்ய குறைவுமா உன் கணவர் உன்னை விட்டு பிரிய வேண்டிய கட்டம்னா பிரிஞ்சிட்டார். பிரிஞ்சு 6.5 மாதம் ஆகுது, கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்ல. காணாமல் போகணும். ஒன்றில் தஞ்சாவூர் கல்யாணத்துக்கு சொந்தக்கார ரிலேட்டிவ் வீட்டுக்கு இந்த பெண்மணி அவர்கள் போயிட்டு தஞ்சாவூர்லேருந்து வர்றாங்க. மாலை பொழுதில் ஏங்க நான் அது மாதிரி வந்துட்டேங்கன்னு சொல்லி திருச்சி கிராஸ் ஆனதுக்கு பிறகு அவங்க கூப்பிட்டு சொல்கிறாங்க, நான் வந்துடுறேம்மா, இந்த டைம் வந்துடுறேம்மா, குளித்தலை தானோன்னு வர்றாங்க. வரவே இல்லை. ஸ்டேஷன் வந்து கணவர் கூப்பிடவே வரல. வீட்டுக்கு போகிறாங்க, போய் ஃபோன் பண்ணால் எடுக்கலை, அவ்வளோதான். அவங்க வீட்டுக்கு போனால் போட்டிருந்த நகை அணிகலன்கள்லாம் கழட்டி வச்சுட்டு எல்லாத்தையும் கேஷ் எல்லாத்தையும் வச்சுட்டு அவர் எஸ்கேப் ஆனவர் தான். இன்னும் வரலாம் ஆகுது 8 ஆண்டுகள் ஆகுது அவரை பார்க்கவே முடியல.
சார், அந்த இவங்களுடைய மனைவியோடைய ஜாதகத்துல வந்து இவர் திரும்பி கிடைப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குமா சார்? அந்த அமைப்பெல்லாம் பார்த்து சொல்ல முடியுமா?
மனைவி ஜாதகத்தில் திரும்பி கிடைக்கணுன்றது விதி இருந்தால் கட்டாயம் கிடைக்கும். இவர்களுடைய ஜாதகத்தில் கிடைக்கக்கூடாதுன்னு இருமாரக தொடர்பு. அவருடைய ஜாதகத்தை பார்க்கிறேன், தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய எண்ணங்கள். அப்போ என்னென்னா கணவன் மனைவிகள் எந்த பிரச்சனையும் இல்லை, கடன் ஃபுல்லாக தலைக்கு மேலே கடன். அப்போது அவருடைய ஸ்தானம் வந்து போகணும், இன்னும் வரையிலும் 8 ஆண்டுகளாக இல்லை. அதாவதுமா இது மாதிரி மனநிலை குன்றி போகிறது ஒரு வகை, இல்லை மன அழுத்தம் ஏற்பட்டு இப்படி ஆயிடுமோ அப்படியான்னு அச்சத்தின் விளிம்பில் நிறைய பேர் பல கோடி ரூபா கடன் இருக்குமா, அவன் என்ன வருது பார்த்துக்கலாம் அப்படின்றது மனதிடத்தோடு இருக்கக்கூடியவர்களையும் வாங்கிட்டு எல்லாத்தையும் ஏப்பம் போட்டாம்பான்னு சொல்லுவாங்க. கிடையாது, விதி அங்கே ஒருத்தரை நம்ம ஏமாத்துறன்றதை விட நம்ம ஏமாறன்றது விதி பயன் அங்கே இருந்தால் ஏமாறந்து தான் தீரணும். அப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஒரு லக்னத்திற்கு நல்லா பாருங்கள். நீங்கள் கேட்டீங்களே எல்லா லக்னத்துக்குமா, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு லக்னம், ஒரு மகர லக்னத்துக்கு சொன்னேன், நீங்கள் எந்த லக்னம் வேணாலும் ஒரு லக்னம் கேளுங்க.
விருச்சக லக்னம்.
விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு 3ஆம் இடம் தான்மா சனி. 3ஆம் இடம் தான் உடம்பு. சந்திரன் உடல் காரகன். இந்த சந்திரனும் சனியும் இந்த விருச்சக லக்னக்காரர்கள் ஒன்று கூடி அதனோட ராகு தொடர்பு கொண்டுட்டாவே, ரெண்டாவது சூரியனும் அங்கே கூடிட்டாவே இவெல்லாம் காணா பணமாகணுன்றது விதி ஒன்று. ரெண்டாவது வந்து அடிச்சே கொண்டு விடுவாங்க, சல்லடையால் துளைக்க வேண்டும் என்பது விதி.
ம்.
ஏதோ ரயில் ஆக்சிடென்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்டில் உடம்புகள் சிதையுண்டு இறக்கக்கூடிய தன்மை உருவாக்கும்.
ஓ, விபத்து அது கூட தெரியும்.
எப்படி வேணாலும் வரலாம். இல்லை வெட்டி அருவாளால் கத்தியால் ஒரு ஆட்களால் தொல்லை ஏற்பட்டு இறப்பது ஒரு வகை. இல்லை ஆக்சிடென்ட் மூலயமா இறக்கிறது, அதுவும் ஆயுதங்களால் தானே. பஸ் எதில் இருக்குது? இரும்பில் தானே இருக்குது.
ம் ம்.
ட்ரெயின் எதில் இருக்குது? இல்லை எதுவாக இருந்தாலும் அது துண்டுபட்டு இறக்கணுன்றது விதி வந்து இந்த விருச்சக லக்னத்திற்கு சந்திரனும் சனியும் ஒன்று கூடி சூரியனும் மிங்கிலாகி ராகு டச்சாக எந்த கட்டத்தில் இருந்தாலும் இவன் ஒன்று அடுத்தவங்களுக்கு துன்பம் பண்ணுறதுக்குன்னே பிறந்தவன், இல்லைன்னா நம்மளை துன்பம் பண்ணுறதுக்கு அடுத்தவர்கள் பிறந்திருப்பார்கள். எந்த ரூபத்தில் வேணாலும் மரணங்கள் வரலாம். மரணம் வந்து அது சொல்லக்கூடியது வந்து திட்டமிட்டு செய்த சதியா அப்படின்றது பார்த்தா போன பிறவியில் எழுதப்பட்டனுடைய சதியினுடைய வினை பயன் இந்த பிறவியில். இதெல்லாம் பார்த்தாவே நல்லா தெரியும். ஒரு சந்திரன் கேதுவோடைய ராகுவோடைய கூடவே கூடாதுன்னு அடிக்கடி நிகழ்ச்சி தொகுப்பில் சொல்லுவேன். இந்த மாதிரி பிரசவ நேரம் குறிக்க வருவாங்க. சார் என் குழந்தைய நல்ல டைமில் எடுத்து கொடுக்கணும் அப்படிம்பாங்க. நல்ல டைம்ன்றது என்ன? நல்ல நேரம் பார்த்து குறிக்கிறதா? ராகு காலம் யமகண்டம் பார்த்து குறிக்கிறதா? இல்லை அஷ்டமி நவமி பார்த்து குறிக்கிறதா? மரண யோகத்தை கிடையவே கிடையாது. மரண யோகத்திலையும் ராகு காலத்திலையும் யமகண்டத்திலையும் அற்புதம் தாங்கிய குழந்தைகள் பிறக்கும். அதனால தான் ஒரு உடல் என்பது சரீரத்துக்கு சந்திரன் தான் காரணம். இந்த சந்திரனோட இந்த ராகு கேதுகள் பீடிக்கு தான் பார்ப்பேன். அப்போ பிரசவ நேரன்றது ஒரு 10 மாதம் கழித்து குழந்தை வெளியே வரப்போகுது.
எங்கிட்ட முன்னாடியே வந்துடுவாங்க, சார் என் மனைவிக்கு சிசேரியனுக்கு உண்டான அமைப்பு தான் இருக்குதுன்னா 8வது மாதமே வந்துடுவாங்க. 2 மாதம் முன்னாடியே பார்ப்பேன். இந்த பிளானட்டரி பொசிஷன் இருந்தால் 3 விதமான ஆப்ஷன் நான் கொடுப்பேன். இந்த டேட்டில் இந்த மாதிரி முடிக்கிறோமா 3 விதமான பேட்டர்ன் தருவேன் இந்த பிரசவ நேரத்துக்கு. அதில் வந்து இந்த சந்திரனோட ராகு கேதுகள் பீடிக்குதா, இல்லை சனி சந்திரன் ஒன்று கூடியிருக்கா, இல்லை புதன் சந்திரன் ஒன்று கூடியிருக்கா, இந்த காலக்கெடுவில் இப்படி இருந்தால் எப்படி எடுக்கணுன்றது எனக்கு நல்லா தெரியும். என்ன சார் இயற்கையாக பிறக்கிறதுக்கு நம்ம செயற்கையான்றது அப்படி கிடையாது. இதுவும் விதிப்பயன். அதாவது விதியை மதியால் வெல்லலாமா அப்படின்றது, விதியை மதியால் வெல்லவே முடியாது. அந்த மதிக்கும் விதி இருக்க வேண்டும், அப்பதான் விதியை வெல்ல முடியுங்கிறது சொல்லுவோம். விதி எந்த ரூபத்தில் வென்றதாக வரலாறு இல்லை. அந்த விதி சார்ந்த இந்த குழந்தையை இன்னார் மூலயமா பரணி பால்ராஜ் மூலயமா சிசேரியன் பண்ணி அதுக்கு வழிவகுத்து கொடுக்கணுன்றது எழுதி இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு எடுக்க முடியும். எல்லோரும் எல்லா விதத்திலும் ஜெயிச்சிட முடியாது. உண்மையை உன் ஜாதகத்தில் நல்ல அருமையான மேன்மை தாங்கிய புத்திரபாக்கியம் கிடைக்கணும் கணவன் மனைவிக்கு இருந்து விட்டால் இந்த பரணி பால்ராஜ் என்ன அந்த ஈசனே தடுத்தாலும் உனக்கு நல்ல குழந்தை தான் பிறக்கும்.
அனைத்து சார் நிகழ்ச்சியினுடைய காலர்ஸ் கிட்ட பேசிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
வணக்கம் சார்.
யார் பேசுறீங்க, எங்கேருந்து பேசுறீங்க?
சார் நான் ஜெகன் பேசுகிறேன், புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன் மேடம்.
நல்லது. எங்க யாருக்காக சார் கேட்க போறீங்க?
எனக்காக மேடம்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
சார் மகர ராசி, ரிஷப லக்னம், உத்திராட நட்சத்திரம் சார்.
Okay ஓகே. உத்திராட நட்சத்திரம்.
லக்னத்திலேயே குருவும் சனியும்.
ஓகே ஓகே,
ரெண்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் மேடம்.
நல்லது சார்.
மூணாம் இடத்துல வர்க்கோத்தம ராகு.
ஓகே சார், என்ன கேள்வி சார்?
ஒன்பதாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் மேடம்.
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
ஒன்பதாம் இடத்துல உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு மேடம்.
ஓகே சார்.
எப்ப சரியாகும்? வேலைக்கு போக முடியல, அது சரியா கண்டினியூ
ஓகே, வருத்தம் வேண்டாம், நீங்கள் சார் கிட்ட பேசலாம்.
தம்பி வணக்கம்.
பண்ணவும் முடியல.
தம்பி வணக்கங்க. நீங்கள் பிறந்தது ரிஷபலக்கணம்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அதாவது சந்திரன் பாருங்களேன் உங்களுக்கு எங்கே போய் உட்காந்துருக்கு, மகர ராசின்னு சொன்னீங்க, உத்திராட நட்சத்திரம்னு சொன்னீங்க பாருங்க.
கேதுவோட பின்னப்பட்டிருக்கு.
அதுதான் இப்போதானே சொன்னேன், ராகு கேதுவோட சந்திரன் கூடக்கூடாது. ஒரு பிரசவ நேரம் குறிக்கும் போது கூட கடந்த 10 மாதம் ஒரு குழந்தை வெளியில் சிசு வருதுன்னா அதுக்கு 8 மாதத்துக்கு முன்னாடி 8வது மாதமே எங்கிட்ட வரும் பொழுது மேக்சிமம் அந்த சந்திரனோட ராகு கேதுக்கள் பீடிக்கக்கூடாது. இந்த உடல் அடையக்கூடிய ஒரு சுகத்தை இந்த சூன்ய கிரகம் ரெண்டுமே கவுத்துருன்னு இப்போ ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சொன்னோம்.
ஆமாங்க சார்.
முதல் காலர் பார்த்தீங்களா, அதுக்கு சான்று. இதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் காரணம் அல்ல, அவர் பிறந்தது பாருங்கள் ரிஷபலகணம். ரிஷபலகணத்துக்கு 9 நம்ம வாய்கடியே பேசிக்குவோம். பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் சொல்லி கிடையவே கிடையாது. மாரக மரணத்தில் சந்திரன் பொருள். எப்படிப்பா மாரக மரணம்? 9ஆம் இடம் மகாலட்சுமி ஸ்தானம் அல்லவா, அது பொதுவான பலன். காரணம் 3ஆம் இடம்தான் உடல், இந்த திரேகம் உடல் காரகனும் சந்திரன் தான் இவருக்கு.
ராகு.
உடல் ஸ்தானாதிபதியாக இருக்கிற ஒரே பிளானட் யாருன்னா இந்த லக்னக்காரர்களுக்கு மட்டும்தான். ரெண்டுமே அப்போது நன்மை பயத்தாலும் இவர்களுக்கு ஒரேடியாக வந்துடும், தீமை பயத்தாலும் ஒரேடியாக வந்துடும். அப்போ நன்மை அதிகமாக தீமை அதிகமானா இவருக்கு 2ல் செவ்வாவும் சுக்கிரனும் உட்காந்துருக்கிறது, அது மைனஸ். அதுவும் ஒரு டெத்து பிளேஸில் வந்து 8க்கு 7 மாரகத்தில் வந்து உட்காந்துருக்கு. அப்போ பாருங்கள், எல்லாம் இருந்து என்னால் வேலைக்கு போக முடியல, உடல் பிணி ஏற்படுதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா. அந்த சந்திரன் அந்த கடகத்திற்கு 2 7ன்றது சிம்மமும் மகரமும் வரும். மகரத்தில் போய் இந்த உடல் போய் அங்கே மாட்டிக்கிச்சு. ரெண்டாவது, இந்த உடலுக்கு சூன்ய கிரகம் யாருன்னா கேது, சூன்ய கிரகம் கூடி போச்சு. அப்போ உடலால் இவர் வாடி வதங்கணும், பார்க்க அழகாக இருப்பார், ஆனால் அம்சம் இல்லை. ரெண்டாவது 8ஆம் இடம்ன்றது தனுசு மனை இவருக்கு. 8க்கு 7ல் பாருங்க அந்த செவ்வாயும் சுக்கிரனும். அப்போ இவர்களுக்கு அடிக்கடி வாடி வாடி இந்த மலர் வந்து பிறந்ததுலேருந்து நல்லா வர்ற மாதிரி இருக்கும், திடீர்னு பூச்சி மருந்து அடித்தா அப்படியே பஸ்பமை வாடி வணங்குற மாதிரி இவருடைய வாழ்க்கை அடிக்கடி நம்ம வேணால் சொல்லிக்கலாம், இவருக்கு வாய்களே 7.5 சனி இவருக்கு முடிய போகுதுங்க, வர்ற இந்த மாதம் எண்டில் முடியுதுங்க, அடுத்தது குரு மாறுதுங்க, ராகு எது மாறினாலும் என் வாழ்க்கை மாறாது. இதுதான் சூன்ய கிரகத்தோட கூடாது, இது மைனஸ் அவருடைய ஜாதகத்தில் இருக்குது. இருப்பினும் ஜனன ஜாதக அடிப்படையில் கோள்கள் நிச்சயமாக சாதகமாக இல்லை அப்படின்னாலும் இவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் முடிஞ்சு ராகு முடிஞ்சு குரு, அதுக்கு அடுத்தது சனி. அந்த காலங்கள் மத்தியம பயதை 40 45 50 கடக்க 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 இவருக்கு சந்திரனுடைய ஆதிபத்தியத்தால் மறுமலர்ச்சி ஒரு வாழ்க்கையில் இருக்கும். அழைத்ததற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
மேடம், நான் என்னுடைய கணவருக்காக கேட்கணுங்க மேடம்.
நல்லதுமா. அவருடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
என்னோட கணவர் பெயர் செல்லமுத்து, 17/9/1971, சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
ஓகே ஓகேம்மா.
மேடம், இப்போ நாங்கள் விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கோங்க. 20 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகிங்க.
ஓகேங்க.
எப்பவுமே ஒரு டைட் சுச்சுவேஷன்லயே போயிட்டு இருக்கு. அது இந்த 2 வருஷமா இவங்க தம்பி பிரச்சனை பண்ணி இப்போ வருமானம் எல்லாம் ரொம்ப லாக் ஆயிடுச்சுங்க.
ஒரு பொருளாதார நெருக்கடி இல்லைங்களா?
கடன் அதிகமாயிடுச்சு எங்களுக்கு.
ஓகே ஓகே, வருத்தம் வேண்டாமா, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
எப்படி?
அம்மா வணக்கம்மா.
ஓகே, வணக்கம் சார்.
உங்கள் கணவர் வந்து விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு.
சொல்லுங்க.
ராசி வந்து பாருங்கள் சிம்ம ராசி, அழகாக சொன்னீங்க, மக நட்சத்திரம்ன்றது. பொதுவாக இந்த லக்னத்துக்கு 10ஆம் இட ஸ்தானத்தில் வந்து பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்திற்கு 10க்கு விரையாதிபதி உங்கள் சந்திரன் வந்து உங்கள் கணவர் ஜாதகத்தில் அடித்தளமாகவே விவசாயம் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் நெல் இந்த நவமணிகளுக்கு சொந்தக்காரன், அந்த ஸ்தானத்தில் மைனஸ் அங்கே இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய பெயர்ச்சிகள் முடிக்கலாமா? வரக்கூடிய பெயர்ச்சிகள் வந்து பாருங்கள், குரு பெயர்ச்சி ஒரு சாதகத்தரையில் உங்கள் கணவருக்கு இந்த விருச்சக லக்னத்திற்கு 2ஆம் இடத்தை குரு வந்து பாருங்கள் 5வது மாதம் தொடர்பு கொண்டு 8ல் மறைந்து நேரடியாக 2ஆம் இடத்தை பார்க்கிறது. பொருளாதார இடையூறுகளிலிருந்து நிச்சயமாக விலகுவீங்க.
ரெண்டாவது, அஷ்டம சனியாக உங்கள் கணவருக்கு புதிதாக பிறந்தாலும் இந்த அஷ்டம சனி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், ராஜயோகத்தை கொடுக்க வேண்டாம், கெடுக்காமல் இருந்தால் போதாதா? அந்த அடிப்படையில் பெயருகிறது கிரகங்கள். அப்போ சனி எப்போ கேதுவுடைய நட்சத்திரம் மகம்னு சொன்னீங்களோ அந்த மகத்துக்கு சொந்தக்காரன் அந்த கேதுவே வந்து இந்த குரு பயிற்சியிலிருந்து ரெண்டாவது நாள் ஐந்தாவது மாதத்தில் அங்கே பெயரும் பொழுது நல்ல ஒரு உயர்வு ஸ்தானம் இந்த வருடத்திலிருந்து ஐந்தாம் மாதத்திலிருந்து 2.5 வருஷத்துக்குள்ள நிச்சயமாக அறுவடை செய்யலாம். அழைத்திற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியினிடம் இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் இதே அடுத்த வாரம் புதன்கிழமை காலை 7 மணிக்கு நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ளலாம். என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் சென்னையில் நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்கள் சந்திக்கலாம். என்னை மறந்தாலும் மறந்து இருந்து விடுங்கள் அன்பர்கள். என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜன் ஒரு யூடியூப், அந்த யூடியூப்பில் நிறைய பதிவிறக்கம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை பதிவிறக்கம் செய்து கொண்டிருக்கோம். இதை பார்க்க தவறி கூட அதை பார்த்து கண்டுபிடிக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வு சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.